அன்பிற்குரியவர்களே, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் சார்பில் இந்தியாவை ஆட்சி செய்த வைஸ்ராய்களுள் ஒருவர் கர்சன் பிரபு ஆவார். அவர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்தியாவின் வைஸ்ராயானார். அப்போது அவருக்கு வயது முப்பத்தொன்பது தான். ஆயினும் அவருடைய திறமையினை உணர்ந்து ஆங்கிலேய அரசு அவருக்கு வைஸ்ராய் என்னும் உயரிய பதவியை கொடுத்தது. கர்சனிடம் திறமைகள் பல இருந்த போதும் விரும்பத்தகாத சில பண்புகளும் இருக்கத்தான் செய்தன. பெருமையும் பிடிவாதமும் அளவுக்கு அதிகமாக அவரிடம் காணப்பட்டது. இப்பண்புகளின் காரணமாக யாருமே கர்சனிடம் ஒத்துப்போவதென்பது இயலாத காரியமாக இருந்தது. கர்சன் வைஸ்ராயாக இருந்தபோது இந்திய இராணுவத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் கிச்சனர் பிரபு ஆவார். கிச்சனர் ஆங்கிலேய அரசாங்கத்தின் சார்பில் எகிப்திலும் ஆப்பிரிக்காவிலும் போர் புரிந்தவர். இப்போர்களிலெல்லாம் தன் வீர தீர செயல்கள் மூலமாக பேரும் புகழும் பெற்றிருந்தவர். ஆயினும் கர்சன் பிரபுவுக்கு கிச்சனரை கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அடிக்கடி கிச்சனரோடு மோதிக்கொள்வார். கிச்சனரும் தாழ்ந்து போவதாக இல்லை. கிச்சனரை தொலைத்து கட்ட என்ன வழி என யோசித்தார் கர்சன் பிரபு. கிச்சனரை படைத்தலைவர் பதவியிலிருந்து விலக்கி இங்கிலாந்துக்கு திருப்பி அழைக்காவிட்டால் தான் வைஸ்ராய் பதவியை விட்டு ராஜினாமா செய்யப் போவதாக ஒரு குண்டை தூக்கி போட்டார் கர்சன் பிரபு. அவர் நினைத்தார், நான் ராஜினாமா செய்யப்போவதாக பொய்யாக பயமுறுத்தினால் ஆங்கில அரசு அஞ்சிவிடும், கிச்சனர் திரும்பி அழைக்கப்படுவார் என்று. ஆனால் போட்ட குண்டு போலியான மண்குண்டு என எல்லாரும் எண்ணினார்கள். கிச்சனரை தீர்த்து கட்ட கர்சன் பிரபு போடும் நாடகம் அது என கருதிய ஆங்கிலேய அரசு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் நாட்களை கடத்தியது. பெருமை குணம் படைத்த கர்சனுக்கு அது பேரிடியாக இருந்தது. நான் கூறுவதை பொய்யான மிரட்டல் என இங்கிலாந்தில் நினைக்கிறார்கள் போலும், என் சொல்லை உண்மை என நான் நிரூபித்து காட்டுவேன் என நண்பர்களிடம் சூளுரைத்தார். அலுவலகத்துக்கு சென்றார். பேனாவையும் தாளையும் எடுத்தார். கிச்சனரை பதவியிலிருந்து தள்ளி தாய்நாட்டுக்கு மீண்டும் அழைக்காமல் காலதாமதம் செய்வதால் நான் என் வைஸ்ராய் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என ராஜினாமா கடிதத்தை எழுதினார். இங்கிலாந்து அரசுக்கு அந்த ராஜினாமா கடிதத்தை உடனடியாக அனுப்பி வைத்தார். கர்சன் கருதியது என்னவென்றால், ராஜினாமா கடிதத்தை பார்த்தவுடன் அரசினர் கர்சனின் வேலையை இழக்க விரும்பாமல் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாறாக எல்லா தகராறுகளுக்கும் கிச்சனர் தான் காரணம் என கூறி கிச்சனர் பதவியை பறித்து விடுவார்கள் என்று கர்சன் ஒன்று நினைக்க, அரசு வேறு விதமாக நினைத்தது.
கிச்சனர் போரில் சாதனைகள் பல செய்தவர். அவற்றின் மூலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். அவர் பதவியை பறித்தால் மக்கள் வெகுண்டெழுவார்கள். ஆனால் கர்சனோ யாருக்கும் வேண்டாதவர், பெருமையும் பிடிவாதமும் மிகுந்தவர். அவரே ராஜினாமா கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கும் போது அதை ஏற்றுக்கொள்வதுதான் விவேகம். அவர் என்ன செய்தாலும் மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே கர்சனின் செயல்பாடுகளை விரும்பாத பிரிட்டனின் பேரரசு நல்ல சமயமடா, இதை நழுவ விடுவாயோ என கர்சனின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டது. கர்சனுக்கு இது பேரதிர்ச்சியாக இருந்தது. நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று என்றால் அதிர்ச்சி அல்லவா? அரசாங்கத்துக்கு தூது அனுப்பினார். கிச்சனர் படைத்தலைவராக இருந்தால் பரவாயில்லை, நான் வைஸ்ராய் பதவியை ராஜினாமா செய்யவில்லை, என்னை தொடர்ந்து வைஸ்ராயாக இருக்க அனுமதியுங்கள் என கடிதம் எழுதி கொடுத்து அனுப்பினார். ஆனால் அரசு மசியவில்லை. அவரிடம் ராஜினாமா கடிதம் அளிக்கப்பட்டு விட்டது. அவரும் ராஜினாமா ஏற்றுக்கொண்டு விட்டார். இனிமேல் முடிவை மாற்ற முடியாது என உறுதியாக கூறிவிட்டது. எனவே மிகுந்த வருத்தத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இங்கிலாந்தை நோக்கி பயணித்தார் கர்சன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இங்கிலாந்து சென்ற கர்சன் அதற்கு பிறகு எந்த ஒரு உயரிய பதவியும் அவர் பெற்றதாக குறிப்புகள் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்தின் பிரதம மந்திரி பதவி தனக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்தார். அதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. ஸ்டான்லி பால்வின் என்பவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பின்பு இரண்டு ஆண்டுகளுள் கர்சன் பிரபு மரித்து போகிறார். அதிகமாக எதிர்பார்த்து நாம் ஏமாறவும் வேண்டாம். இருக்கிற வகையில் திருப்தியோடு வாழ வேண்டும். உலகில் நாம் அனுபவிக்கின்ற நன்மைகளை பெற்று அனுபவிக்காத மக்கள் எத்தனையோ பேர் உலகத்தில் உண்டு. பிறகு ஏன் நாம் நமக்கே எல்லாம் வேண்டும் என்று பேராசைப்பட வேண்டும்? நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினாறிலே தனக்கு அதிகம் உண்டாக தரித்திரனை ஒடுக்குகிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாகவே ஐஸ்வர்யவானுக்கு கொடுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி நமக்கு கீழே உள்ளவர்களை நாம் ஒடுக்க நினைக்கும் போது நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்மை ஒடுக்க ஆரம்பித்து விடும் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.